பார்த்து மெதுவா பல்லு படாம அந்த மாதிரிதான் அவர் பிஜேபி கிட்ட இருக்காரு.
சமூக நீதி பேசுற மாநிலம் இங்க இந்த மாதிரி கொடுமை நடந்திருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சார் இருங்க சார், இருங்க இருங்க, தாவிட்டிக்கல.
இல்ல
உங்களுடைய ஒப்பீடு அயோக்கியத்தனமா இல்லையா? உங்களுடைய ஒப்பீடு முட்டாள்தனமா இல்லையா?
அவர் ஒப்பீடு இல்லைங்க, அது அங்க அந்த அரசு வேடிக்கை பாக்குறோம், இங்க இந்த அரசு வேடிக்கை பாக்குறதுன்னு அவர் சொல்றாரு.
அதெல்லாம் இல்ல, ரெண்டு எங்க அப்ப என்ன அர்த்தம்? இது ரெண்டும் ஒண்ணுதான். எப்படி 40 பேரை கற்பழிக்கிறதும் ஒண்ணுதான், ஊர்வலமா நிர்வாணமா போறதும் ஒண்ணுதான், 200 பேரை கொலை பண்றதும் ஒண்ணுதான், 1,00,000 பேர் முகாம்ல இருக்கிறதும் ஒண்ணுதான். ஏன் பிரதமர் போலன்னு கேட்க துப்பு இல்லை? என்ன கேட்டிருக்கணும்? மணிப்பூர்ல 1.5 வருஷமா நடக்குதே, ஏன் பிரைம் மினிஸ்டர் போல அப்படி கேட்டிருந்தா பரவாயில்ல. ஏன் உள்துறை அமைச்சர் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கார், பதவி விலகணும் அப்படி கேட்டிருந்தா பரவாயில்ல. இந்த அரசு ஃபெயிலர் ஆயிடுச்சு மத்திய சர்க்காரு மணிப்பூர் விஷயத்துல அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
இல்ல அப்போ விஜய் பிஜேபி ரொம்ப சாஃப்டா இருக்காருன்னு சொல்ல வரீங்களா அப்போ?
அண்ணாமலை தான் சொன்னார் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்துல, நான் சொன்ன கருத்து இல்ல, அண்ணாமலை சொன்ன கருத்து, பார்த்து மெதுவா பல்லு படாம அப்படின்னு ஒரு கருத்து சொன்னார். நாம ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அண்ணாமலை சொன்னது. அந்த மாதிரிதான் அவர் பிஜேபி கிட்ட இருக்காரு.